வணக்கம் மக்களே. சோதனை மேல் சோதனை அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வரலாற்றிலே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஃபைனலிஸ்டே இல்லாமல் ஒரு ஃபைனல் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். காட்டு தீயா பரவிட்டு இருக்கிற ஒரு நியூஸ் வந்து வினோத் நேற்று நைட்டு கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு வெளியில போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸ் தான். இது இதை நம்பவே முடியலை. அவங்களோட ஒய்ஃபுமே கன்ஃபர்மேஷன் கொடுக்காம இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுமே வந்து இப்போ கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, வினோத் வந்து கேஷ் பாக்ஸை எடுத்துட்டு வெளில போயிட்டதா. பட் இது வரைக்கும் ஆச்சு, ப்ரொமோல எதுலேயுமே வந்து காட்டலை. பட் வாய்ஸ் வந்திருக்கு வெளியில. பிக் பாஸ் வினோத்துக்கிட்ட பேசின மாதிரி வாய்ஸ் மட்டும் வந்திருக்கே தவிர வீடியோ எதுவும் வெளியில வரல. வெளியிலேருந்து வந்திருக்க எக்ஸ் கண்டஸ்டன்ஸுமே மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பெஸ்ட்டாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத டைரக்டாகவும் இன்டைரக்டாகவும் உங்க சொல்லிட்டாங்க. அப்படி இருந்து இவருக்கு என்னதான் மைண்டில் ஓடிச்சுன்னு தெரியல. நம்ம அரோரா மேடம் நேற்று நைட்டு உட்காந்து நல்லா பிரெயின் வாஷ் பண்ணாங்க. அது எத்தனை பேர் பார்த்தீங்க? அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம் வீடியோவில். இதுக்கு முன்னாடி நடந்த சீசன்லலாம் கேஷ் பாக்ஸ் எடுத்துகிட்டு வெளியில் போனவங்கள பற்றி பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஞ்சு பேரில் ஒரு ஆளாக இருக்கிறது ரிஸ்க் இல்லை, நாலு பேரில் ஒரு ஆளாக இருக்கிறதா ரிஸ்க் அப்படி இப்படின்னு போட்டு அவரை பிரெயின் வாஷ் பண்ணி தள்ளிட்டாங்க. இந்த மாதிரி கேம் ஷோவாக இருக்கட்டும், இல்லைன்னா ரியாலிட்டி ஷோவாக இருக்கட்டும், உண்மையிலே கஷ்டப்படுற ஒருத்தவங்களை முன்னாடி கொண்டு வரணும் அப்படின்னா அந்த ப்ரோக்ராம் நடத்துகிறவங்க வந்து ஆசைப்படுவாங்க. இவங்க நினச்சிருந்தா இது ஏதோ ஒரு வகையில் தடுத்திருக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம். இப்படி அடுத்தடுத்து வந்து ஃபைனலிஸ்ட்டை ஃபுல்லாக வெளியில் அனுப்பிட்டே இருந்தாலும் என்னதான் நடக்குது இந்த பிக் பாஸ்ல அப்படிங்கிற மாதிரி தான் கொஷினாக இருக்குது. பொதுமக்களுடைய ஆசையும் ஓட்டிங்கும் இப்போ நாசமாக போச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ இருக்கிற ஆறு பேர்ல தனியாக விளையாண்ட ஒரு ஆள் அப்படின்னா அது வினோத் மட்டும்தான். இருக்கிற எல்லாரையும் லெஃப்ட் ஹேண்ட்ல வந்து டீல் பண்ணுவார். பாரு பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட்ல டீல் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் அவங்கவுங்க வேலையே பார்த்துக்கிட்டு தனியாக விளையாண்ட ரெண்டு நபர்கள். அந்த ரெண்டு நபருமே வெளில போயிட்டாங்க. மீதி எல்லாரும் ஒருத்தவங்க ஒருத்தர் சார்ந்து ஒருத்தவங்க இருந்து தான் வந்திருக்காங்க. மிச்சம் இருக்கிற இந்த அஞ்சு பேருமே பாரு கூட சண்டை போட்டு இந்த நிலைமைக்கு வந்தவங்க தான். இப்ப இருக்கிறவங்கள தயவு செஞ்சு அரோராவை மட்டும் ஃபைனலிஸ்ட் ஆக்கிராதீங்க. இருக்கிறதுலே ரொம்ப மோசமான ஒரு சம்பவம்னா அதுவாக தான் இருக்கும். அப்புறம் இருக்கிற அஞ்சு பேர்ல அவுட் ஆஃப் டென்னுக்கு ரேங்கிங் எடுக்கணும் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறது அரோராக்கு தான் பொருந்தும். சாண்ட்ரா வந்து கண்டிப்பா வெளியில போக வேண்டிய ஒரு ஆளு தான் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு இருக்காங்க. ஒன்று அப்படின்னா அது சபரி கொடுக்கலாம், ரெண்டு அப்படின்னா திவ்யா கொடுக்கலாம், மூணு வந்து விக்ரம் கொடுக்கலாம். பட் யாருக்குமே ஃபைனல் வர அளவுக்கு நல்ல குவாலிட்டிஸ்லாம் எதுவுமே கிடையாது. இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவர் அப்படின்னா அது வினோத் தான். அந்த ஐம்பது லட்சம் அவர் கிடைச்சா அவர் நல்லா இருந்திருப்பார், அவர் குடும்பமே நல்லா இருந்திருக்கும். மீதி எல்லாருமே நல்லா வெல் செட்டில்டாக இருக்கிற ஆள். அவங்களுக்கு எதுக்கு இவ்வளோ காசு? தயவு செஞ்சு அந்த ஐம்பது லட்சத்தை யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு ஸ்பான்சர் பண்ணிட்டா நல்லதுன்னு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து வீட்டுக்குள்ளே வந்ததும் வினோத்துக்கு வந்து பெரிய மைனஸாக தான் இருந்திருக்கு. அவங்க ரெண்டு இதுக்குமே ஏற்கனவே வந்து ஒத்து போகலை. இப்போ வந்த பிறகும் நல்லா கலாய்க்கிறேங்கிற பேரில் ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலை. ஸோ அப்பப்போ போய் கேமரா முன்னாடி நின்றுக்கிட்டு மக்களே இவர் இவர் நல்லவர் இல்லை அப்படிங்கிற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டே தான் இருந்தார்.
I think இதெல்லாம் சேர்ந்து தான் காடா வினோத்துக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு வினோத்துக்கு ஓட்டு போட்டவங்க, பாருக்கு ஓட்டு போட்டவங்கன்னு யாருமே மற்ற இருக்கிற மற்ற கண்டஸ்டன்ஸுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். அவங்க எல்லாம் குறைந்த ஓட்டுலேயே வந்து முன்னுக்கு வரட்டும். அப்ப அதுதான் வந்து அவங்களுக்கு கொடுக்குற பெரிய நெத்தி அடியா இருக்கும். ஃபைனல் ஸ்டேஜ்லேயாவது வினோத்துக்கு கொடுக்க வேண்டிய நல்ல மரியாதையும் அவருக்கு இவ்வளோ ஓட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி அவரை வந்து நல்லா கௌரவிச்சா நல்லா இருக்கும். அது மக்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.